இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, இதோ ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவதைப் போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்றும், பாம்புகளைப் போல் முன்மதி உடையவர்களாகவும் புறாக்களைப் போல் கபடு அற்றவர்களாகவும் இருங்கள் என இன்றைய இறைவார்த்தையில் விளக்குகின்றீர். எவ்வாறு இந்த உலகில் வாழ வேண்டும் என கற்றுத் தந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன் இயேசுவே. இந்த பொய்யை நிறைந்த உலகில் பல நேரங்களில் நான் போலியான வாழ்க்கை வாழ்ந்து மற்றவர்களை ஏமாற்றி வீண் பெருமைகளை தேடிய என்னை மன்னித்தருளும். வார்த்தையானவரே, தூய ஆவியானவர் வரும்போது அவர் உங்களை முழு உண்மையை நோக்கி வழிநடத்துவார் என வாக்கு தந்தவரே, என்னிலும் உமது தூய ஆவியை நிறைவாக பொழிந்து முழு உண்மையின் பாதையில் வழிநடத்தும். குற்றங்களையும் போலியான செயல்களையும் சுட்டிக்காட்டும் மன வலிமையை எனக்கு தாரும் ஐயா. இயேசுவே, யாருடன் பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எதற்காக பேச வேண்டும் என்று உமது தூய ஆவி வழியாக எனக்கு கற்றுத்தாரும். ஆண்டவரே இயேசுவே, என்னை மற்றவர்கள் வெறுத்து ஒதுக்கும் போது மனம் சோர்ந்து போகாமல் தனிமையில் உம்மை ஸ்துதிக்கவும் அதனால் உம்மில் மகிழ்ந்து பேருவகை கொள்ளும் மனதை என்னில் உருவாக்கும். விண்ணுலகில் எனக்கு கிடைக்கப் போகும் கைமாறிற்காக விசுவாசத்துடன் காத்திருக்கும் மனதையும் என்னில் உருவாக்கும். இன்றைய நாளில் என்னோடு இருந்து எனக்கு அறிவு புகட்டி நான் நடக்க வேண்டிய வழிகளை கற்றுத்தர வேண்டும் என்றும், நீதியும் உண்மையும் நிறைந்த பாதையில் நடத்த வேண்டும் என்றும், வாழ்வும் வழியும் உண்மையுமான இயேசு.